ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பான குழந்தையே, நான் உங்களிடம் சொல்ல விரும்புவது இதுதான். இந்த மனித வாழ்க்கை மிகவும் அரிய ஒன்று. பல பிறவிகள் கடந்த பிறகு இந்த மனித உருவை அடைந்தீர்கள். ஆனால் அந்த வாழ்க்கையை வெறும் சாப்பாடு, தூக்கம், ஆசை, பொருள், புகழ் இவற்றுக்காக வீணடிக்க வேண்டாம். உன் வாழ்க்கை உன்னதமான நோக்கத்திற்காக உள்ளது. அந்த நோக்கம் என்னவென்றால் அன்பையும் நம்பிக்கையையும் கருணையையும் வளர்த்து கொள்ள வேண்டும். நான் எப்போதும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு இருப்பது உங்கள் மனம் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதே. மன தூய்மையாக இருந்தால் உலகம் உங்களுக்கு அழகாக மாறும். சோதனை வரும், துயரம் வரும், வாழ்க்கையில் தடைகளும் வரும். அவற்றை தவிர்க்க முடியாது. ஆனால் அந்த சோதனைகளை தாண்டி செல்ல வலிமை உங்களுக்குள் இருக்கிறது. நீங்கள் நம்பிக்கையுடன் தைரியத்துடன் எனக்கு பாபா இருக்கிறார், நான் தனியாக இல்லை என்று எண்ணினால் எதையும் வெற்றி கொள்ள முடியும். நினைத்து பாருங்கள், சிறிய குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளும் போது எத்தனை முறை தடுமாறினாலும் ஆனால் அது எழுந்து மீண்டும் நடக்க முயல்கிறது. அதுதான் வாழ்க்கை. வீழ்ந்தாலும் எழுந்து நிற்பதுதான் வெற்றி. நீங்கள் தோல்வியால் உடைந்து போக வேண்டாம். தோல்வி என்பது வெற்றிக்கான படிக்கட்டு மட்டுமே. நான் உங்களிடம் சொல்கிறேன், மனதை தைரியமாக வைத்திருங்கள். மனதில் அஞ்சாமல் இருங்கள். அன்பு பக்தனே, அன்பை வளர்த்துக்கொள். அன்புதான் உண்மையான வழிபாடு. கோவில் செல்வது நல்லது, ஆனால் பூஜை செய்வது நல்லது, ஜபம் செய்வது நல்லது. ஆனால் இதை அனைத்தையும் விட மிகப்பெரிய வழிபாடு உங்கள் வாழ்க்கையை அன்பாக வாழ்வதே. யாரையும் காயப்படுத்தாதீர்கள். யாரிடமும் கடுமையான வார்த்தை பேசாதீர்கள். எப்போதும் நல்லதே நினைத்து, நல்லதே சிந்தித்து, நல்லதே பேசுங்கள். பிறருக்காக உதவி செய்யும் மனம் இருந்தால் அதுவே எனக்கு பிடித்த பூஜையாகும். பசியால் இருக்கும் ஒருவருக்கு உணவு கொடுங்கள். ஒரு துயரத்தில் உள்ளவரை ஆறுதல் சொல்லுங்கள். ஒருவரின் கண்ணீரை துடைத்து விடுங்கள். அதுவே என் உண்மையான ஆராதனை. நீங்கள் நினைக்கலாம், பாபா நான் சிறியவன், நான் என்ன செய்ய முடியும் என்று.
என் குழந்தையே, சிறிய கதிரவன் கூட இருளை அகற்றுகிறான். சிறிய நல்ல செயல் கூட பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் சிரித்தால் மற்றவரும் சிரிப்பார். நீங்கள் அன்பு கொடுத்தால் அந்த அன்பு பல மடங்கு திருப்பி வரும். அன்பை விதைத்தால் அமைதி என்ற பழம் நமக்கு கிடைக்கும். எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், நான் உங்களை விட்டு போகவில்லை. நீங்கள் என்னை மறந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நான் உங்களை ஒருபோதும் மறப்பதில்லை. ஒவ்வொரு சுவாசத்திலும் நான் உங்களோடு இருக்கிறேன். நீங்கள் என்னை அழைக்காமலே நான் உங்களை கவனித்து கொண்டிருக்கிறேன். சில நேரங்களில் நீங்கள் கேட்கும் ஆசைகள் நிறைவேறாமல் போகலாம். அதனால் நீங்கள் கோபப்படுவீர்கள். ஆனால் என் குழந்தையே, நான் உங்களுக்கு தரும் விஷயம் எப்போதும் உங்கள் நல்லதற்கே. குழந்தை ஒரு கத்தியை பிடிக்க வேண்டும் என்று அழுதால் தாயார் அதை தருவாரா? தரமாட்டார். அதுபோல உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் ஆசைகள் நான் நிறைவேற்ற மாட்டேன். ஆனால் உண்மையில் தேவையானதை, உங்களை உயர்த்தும் விஷயங்களை, உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் பாதைகளை நான் நிச்சயம் தருவேன். எப்போதும் உங்கள் வாழ்க்கையில் சமநிலையை காக்க வேண்டும். செல்வம் இருந்தால் அதில் பெருமை கொள்ளாதீர்கள். வறுமை இருந்தால் மனம் உடையாதீர்கள். புகழ் வந்தால் ஆணவப்படாதீர்கள். அவமதிப்பு வந்தால் துவண்டு விடாதீர்கள். எல்லாவற்றையும் சமமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த பாபா கொடுத்த பாடம் நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எண்ணினால் உன் வாழ்க்கை எளிதாகும். என் குழந்தையே, நினைவில் கொள், இறைவன் ஒருவன்தான். அவனை நீங்கள் கண்ணனாகவோ ராமராகவோ முருகராகவோ அல்லாவாகவோ இயேசுவாகவோ அழைத்தாலும் பரவாயில்லை, எல்லாம் ஒரே ஒளிதான். அந்த ஒளிதான் உங்கள் உள்ளத்தில் பிரகாசிக்கிறது. அந்த ஒளியை அறிய தியானம் செய்யுங்கள். தினமும் சிறிது நேரம் மனதை அமைதியாக்குங்கள். அந்த அமைதியில் நான் உங்களுடன் பேசுவேன். நீங்கள் கேட்பீர்கள் என்றால் என் குரல் உங்களின் உள்ளத்தில் கேட்கப்படும். என் அன்பான பக்தனே, உங்களின் வாழ்க்கை தற்காலிகமானது. இன்று இருக்கிறோம், நாளை இருக்க மாட்டோம். இந்த குறுகிய காலத்தில் நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, நன்மை செய்ய வேண்டும், பிறருக்கு உதவ வேண்டும், உங்களை வளர்த்த அன்பை உலகத்துடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் வாழ்க்கையின் அர்த்தம். எப்போதும் சிரித்து வாழுங்கள். சிரிப்பு என்பது உங்களின் ஆன்மாவின் அழகான மலர். சிரிப்பில் நீங்கள் சுமைகளை மறந்து விடலாம். மனதை கவலைகள் சுருங்க வைக்கின்றன, ஆனால் சிரிப்பு அதை விரித்து விடுகிறது. எனவே பிள்ளைகளே, நான் உங்களிடம் வேண்டுவது இதுதான். நம்பிக்கையோடு இருங்கள், அன்புடன் இருங்கள், உதவி செய்யுங்கள், கருணையுடன் வாழுங்கள். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் மனதில் தைரியம் கொண்டு பாபா இருக்கிறார் என்று நினைத்து கொண்டு செல்லுங்கள். அப்போது உங்களுக்கு நேரும் துயரம் உன்னை ஒன்றும் செய்யாது. எப்போதும் நான் உங்களின் பக்கத்திலே இருக்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.